உயிரணுக்களின் விழிப்பும் பிரபஞ்ச தொடர்பும். ஒரு நாளை நாம் எப்படி தொடங்குகிறோம் என்பதுதான் நம் வாழ் நாளை தீர்மானிக்கிறது. சித்த மருத்துவத்தின்படி அதிகாலை 4 மணி அல்லது பிரம்ம முகூர்த்தத்தில் எழுவது உங்கள் மூளைக்கும் உடலுக்கும் அளப்பரிய ஆற்றலை தரும். இந்த நேரத்தில் வளிமண்டலத்தில் தூய்மையான உயிர் ஆற்றல் செறிந்து காற்று அதிகமாக இருப்பதால் அது நம் உடலில் உள்ள செரோட்டோனின் என்னும் மகிழ்ச்சியான ஹார்மோனை தூண்டுகிறது. அதிகாலை 4 மணி முதல் 5 மணி வரையிலான நேரம் குண்டலினி சக்தி மூலாதாரத்திலிருந்து மேல் நோக்கி எழும்பும் காலம். அப்போது அருந்தும் நீர் குடலில் உள்ள சமான வாயுவை சீர் செய்து உடலின் வெப்பத்தை குறைத்து அபான வாயுவை கீழ் நோக்கி தள்ளி கழிவுகளை முழுமையாக வெளியேற்றுகிறது. வேப்பங்குச்சியில் உள்ள கசப்பு மற்றும் துவர்ப்பு சுவைகள் இரத்தத்தில் உள்ள சர்க்கரை அளவை கட்டுப்படுத்துவதுடன் நமது உடலில் உள்ள பிட்யூட்டரி சுரப்பியை தூண்டி நாள் முழுவதும் மன தெளிவை வழங்குகின்றன. வாழ்வியலும் தாதுக்களின் வலுவும். உடலை பேணுவதில் சித்த மருத்துவம் சொல்லும் மிக முக்கியமான விதி குளியலும் கூழும் முறையாக இருக்க வேண்டும் என்பதுதான். இது உங்கள் உடலை ஒரு இரும்பு கவசம் போல் மாற்றும். சித்த மருத்துவத்தில் குளியல் என்பது புற தூய்மை மட்டுமல்ல, அது அகத் தூய்மையும் கூட. வாரம் இருமுறை எண்ணெய் தேய்த்து குளிக்கும்போது நம் உடலில் உள்ள 7 தாதுக்களும் புத்துயிர் பெறுகின்றன. இது காயக்கல்பம் எனப்படும் முதுமையை தடுக்கும் முறையாகும். காலை உணவு 9 மணிக்குள் உட்கொள்ளப்பட வேண்டும். அந்த நேரத்தில் நம் உடலில் பிங்களை நாடி ஓட்டம் அதிகமாக இருக்கும். இது உணவை செரிப்பதற்கான அமிலங்களை சுரக்க செய்யும். உணவை மென்று உண்ணும்போது வாயில் உள்ள போதக கபம் உணவோடு கலந்து அது இரத்தமாக மாறுவதற்கு முன்பே அதில் உள்ள உயிர் சத்தை உறிஞ்ச தொடங்குகின்றன.
நண்பகலில் சூரியனின் வெப்பம் நேரடியாக தாக்கும் தொடங்கும்போது நம் உடலில் பித்தம் அதன் உச்ச நிலையை அடைகிறது. இந்த நேரத்தில் காரம் மற்றும் புளிப்பு சுவையை தவிர்ப்பது கல்லீரல் செல்கள் சிதைவடைவதை தடுக்கும். பொதுவாகவே மதிய உணவில் மோர் சேர்ப்பது என்பது ஒரு மருத்துவ ரகசியம். மோரில் உள்ள லாக்டிக் அமிலம் உங்கள் குடலை ஒரு பாதுகாப்பு கவசமாக மாற்றி கிருமிகளை அழிக்கிறது. மதிய உணவை அமர்ந்து நிதானமாக உண்பதுடன் உணவின் இடையில் தண்ணீர் குடிப்பதை தவிர்த்து உணவுக்கு பின் சிறு துளி நீர் பருகுவது செரிமான தீயை குறைக்காமல் பாதுகாக்கும். உணவிற்கு பிறகு 100 அடி நடப்பது செரிமானத்தை தூண்டும். ஆனால் உறங்குவது என்பது கபதோஷத்தை இரத்தத்தில் கலந்து வியாதிகளை உண்டாக்கும். மதிய வேளையில் இடதுபுறமாக சாய்ந்து 15 நிமிடங்கள் ஓய்வெடுக்கும் பாம குச்சி முறை இதய துடிப்பை சீராக்கி மூளைக்கு ஓய்வை தரும். மாலை வேளை என்பது வாதம் அதிகரிக்க தொடங்கும் காலம். இந்த நேரத்தில் நடைபயிற்சி மேற்கொள்வதை பழக்கமாக்கிக் கொள்ளுங்கள். பஞ்சபூத ஒழுக்கமும் ஆத்ம புதுப்பித்தலும். ஒரு நாளின் இறுதியாக உங்கள் உடல் தன்னைத்தானே புதுப்பித்து கொள்ள நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விஷயம் இரவு நேர ஒழுக்கமும் சரியான உறக்கமும் தான். இரவு உணவு என்பது சூரியன் மறைந்த பின் நம் உடலின் உணவை செரிக்கும் ஆற்றல் குறையும் நேரத்தில் எடுக்கப்படுவதால் அது மிகவும் எளிமையானதாக இருக்க வேண்டும். இரவு 8 மணிக்கு பின் உண்ணும் உணவை செரிக்காமல் உடலில் நஞ்சாக மாறி தங்கிவிடும். உறங்குவதற்கு முன் திரிபலா சூரணம் அல்லது கடுக்காய் உட்கொள்வது உடலின் கழிவு பாதையை சுத்திகரித்து மூளைக்கு அமைதியான அலைகளை வழங்குகின்றன. இரவு 10 மணிக்கு உறங்கச் செல்வது உங்கள் மெலடோனின் சுரப்பை அதிகப்படுத்தி உடலில் உள்ள பழுதடைந்த திசுக்களை சீர் செய்கிறது. இடது பக்கம் சரிந்து படுத்து உறங்குவது மூச்சுக்காற்றை சீராக்கி உடல் உறுப்புகளுக்கு தேவையான உயிர் வலியை சிறப்பாக வழங்கி கனவுகளற்ற ஆழ்ந்த உறக்கத்தை உறுதி செய்கிறது. இதுதான் சித்தர்கள் கண்டறிந்த ஆரோக்கியமான நீண்ட ஆயுளுக்கான தினசரி வழிமுறையாகும். இது போன்ற பயனுள்ள வீடியோக்களை பெற எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். மேலும் வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். மேலும் இந்த வீடியோவை உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும்.